இன்றைய காணொளிக்கு பிரதான அனுசரணை வழங்குபவர்கள்.
பேரன்புமிக்க இசை ரசிக பெருமக்களே, வருகின்ற அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி சுவிட்சர்லாந்தில் பாசல் நகரில் உள்ள உங்கள் அனைவரையும் சந்திக்க வருகிறேன். என்னுடைய இசைக்குழுவினருடன், பின்னணி பாடகர்கள் பாடகிகளுடன் உங்களை மகிழ்விப்பதற்காக இசை நிகழ்ச்சி நடத்துவதற்காக வந்து கொண்டிருக்கிறேன். இந்த இசை நிகழ்ச்சியின் மூலமாக பெறுகின்ற நிதியில் ஒரு பகுதியை தாயகத்தில் போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் நம் மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கும் நன்கொடையாக வழங்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம்.
Thaalam Media பெருமையுடன் வழங்கும் இசையின் ராஜா இளையராஜா Live in Switzerland, October 5, St Jakobshalle, பாசலில்.
For tickets, ticketcorner.ch மற்றும் 0415627945.
வணக்கம். நாம் இன்று இந்த தொகுப்பில் சுவிட்சர்லாந்தில் காணப்படும் விசித்திரமான 5 சட்டங்களை பற்றி பார்ப்போம். சுவிஸ் என்றால் உங்கள் நினைவுக்கு என்ன வரும்? அழகான இயற்கை காட்சிகள், நவீன நகரங்கள். ஆனால் நீங்கள் சுவிஸ் நாட்டின் சில விசித்திரமான சட்டங்களை பற்றி கேட்டுள்ளீர்களா? இன்னைக்கு நாம் பார்க்கப் போகும் விசித்திரமான சட்டங்கள் சுவிஸ் நாட்டில் வாழ்ந்தாலோ சுற்றுலா சென்றாலோ தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டியது மிக முக்கியம். இப்பொழுது அந்த 5 சட்டங்களையும் பார்ப்போம். முதலாவதாக பார்க்கப் போகும் சட்டம் குழந்தை பெயர்களுக்கான கட்டுப்பாடு சட்டம். சுவிஸ் நாட்டில் குழந்தைகளின் பெயர்கள் பற்றிய ஒழுங்குகள் மிகவும் கடுமையாக இருக்கின்றன. நம் குழந்தைக்கு என்ன பெயர் வைத்தாலும் சரி என்று நினைப்பீர்களா? இல்லை. சுவிஸில் சில பெயர்கள் தடை செய்யப்பட்டுள்ளன. குறிப்பாக சுவிஸில் உள்ள இடங்களில் பெயர்களை மற்றும் பிராண்டுகளின் பெயர்களை குழந்தைகளுக்கு வைக்கக்கூடாது என்று சட்டம் உள்ளது. இரண்டாவதாக சுவிஸ் கண்டோல் சட்டங்கள் அல்லது மாநில சட்டங்கள். சுவிட்சர்லாந்து 26 மாநிலங்களை கொண்ட ஒரு கூட்டாட்சி நாடாகும். அங்கு ஒவ்வொரு மாநிலத்திற்கும் தனித்தனி சட்டங்கள் உள்ளன. இதனால் ஒரு மாநிலத்தில் தவறு இல்லை என்ற விடயங்கள் இன்னும் ஒரு மாநிலத்தில் தண்டனைக்கு உரிய குற்றமாக இருக்கலாம். ஆகவே நீங்கள் செல்லும் இடத்திற்கு ஏற்ப சட்டங்களை சரிபார்ப்பது அவசியமாகும். மூன்றாவதாக நாய்களுக்கான வரிகள். சுவிஸ் நாட்டில் நாய்களுக்கு போதுமான முக்கியத்துவம் தரப்படுகிறது. அதனால் அவற்றுக்கு பெரிய அளவிலான கட்டுப்பாடுகளும் இருக்கின்றன. சில நகரங்களில் நாய்களின் எடையை மையமாக கொண்டு நாய் வரி வசூலிக்கப்படுகிறது. இது சில மாநிலங்களில் வருடத்திற்கு 160 சுவிஸ் பிராங்குகள் மேல் செலுத்த வேண்டியிருக்கும். நான்காவதாக ஞாயிற்றுக்கிழமை சட்டங்கள்.
சுவிஸில் ஞாயிற்றுக்கிழமை என்றாலே முழு ஓய்வை குறிக்கிறது. இத்தினத்தில் வீட்டு வேலைகள் செய்யும் போது சத்தம் கூடுதலாக இருந்தால் அது குற்றமாக அங்கு பார்க்கப்படுகிறது. இதனால் ஞாயிற்றுக்கிழமையில் புல் வெட்டுதல் போன்ற சில அதிக சத்தம் எழுப்பும் வேலைகள் அல்லது அயலவர்களுக்கு தொந்தரவு செய்யக்கூடிய வேலைகளை செய்தால் அங்கு தண்டனை விதிக்கப்படும். இறுதியாக இரவு நேர சட்டங்கள். சுவிஸில் இரவு 10 மணிக்கு பிறகு கார் கதவை மூடும் போது சத்தமாக மூடுவது அங்கு குற்றமாக பார்க்கப்படுகிறது. அதேபோல நீங்கள் அடுக்குமாடி குடியிருப்பில் இரவு நேரத்தில் உயர்காலணி, அதாவது ஹை ஹீல்ஸ் அணிந்து நடக்கக்கூடாது என்றும் அங்கு சட்டங்கள் காணப்படுகிறது. உலகில் ஒவ்வொரு நாடும் தனித்தன்மையான விதிமுறைகளை உருவாக்குகிறது. அதில் சுவிஸ் நாட்டின் விதிமுறைகள் சில சுவாரஸ்யமாக இருந்தாலும் அது அந்நாட்டின் அமைதி, ஒழுக்கம் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்த அக்கறையை காட்டுகின்றன. மேலும் இது போன்ற தமிழர் உலகத்தின் முக்கியமான செய்திகளையும் சுவாரஸ்யமான தகவல்களையும் அறிய எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.